ஆனியன் பஜ்ஜி வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ம் அவ்வா என்ன செஞ்சிட்ருக்கேன் சொல்லு.
நேரம் ஆகாது.
பஜ்ஜி கேட்டேன் இன்னும் வரல.
நேராக நேராக பார்த்து சொல்லு,
பஜ்ஜி கேட்டேன் இன்னும் வரல.
முகத்தை காமிச்சு சொல்லு. ம்
பஜ்ஜி கேட்டேன் இன்னும் வரல.
நானும் அம்மாவும் சேர்ந்து சுட்டுட்ருக்கோம். சுட்டுட்டு உனக்கு கொடுக்குறோம், சரியா?
கொடுக்குறது அவ்வளோ நேரம்.
வாழைக்காய் பஜ்ஜிக்கு நாங்கள் சீவிட்டுருக்கோம் இப்போது.
காற்று.
நிகித்து இப்போ இதில் வந்து மூணு பங்கு கடலை மாவு போட்டிருக்கு, ஒரு பங்கு அரிசி மாவு போட்டிருக்கு.
ஆமாம் கைஸ்,
ம் உப்பு தேவைக்கேற்ப உப்பு போட்டிருக்கு.
உப்பு.
இப்போ கலக்கணும்.
கொஞ்சமாக ஆப்ப சோடா.
ஆப்ப சோடா
இப்போ கலக்கணும்.
போட்
இஞ்சி பூண்டு கொஞ்சமாக.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், ஆ கால் ஸ்பூன் போட்டுக்கிறோம். பெருங்காயத்தூள் போடுறோம்,
கொஞ்சம்.
ஒரு ஸ்பூன் போடுறோம். ஆ போட்டாச்சு.
ம்
ஃபுட் கலர் வேணால் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து மிளகாத்தூள் போடல இன்னும்.
ஐயோ மிக்ஸ்
ஆமாம்.
இப்போ கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டோம்.
ஓமம் வேணா கூட போட்டுக்கலாம் நீங்கள்.
ஓமம் வேணால் ஓமம், எது எது வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம்.
பண்ணி
இப்போ தண்ணி ஊற்றி இதை கலக்க போகிறோம்.
ஆ
இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். தேவைக்கேற்ப நீங்கள் ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு இட்லி மாவு பதத்துக்கு நீங்கள் கலக்கிக்க வேண்டியதுதான்.
கலக்கணுமா? கலக்கணும்.
இப்போ காஷ்மீரி மிளகாத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம் கலருக்கு.
ஆ கலக்கு கலக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம்.
அது எண்ணெயில் பொரிப்பீங்க. இது வாழைக்காய் அதுக்குள்ளே வச்சு அது எண்ணெயில் பொரிப்பீங்க. முடிஞ்சிச்சு.
வாழைக்காவை டிப் பண்ணணும்.
அப்படி
கொஞ்சம் இட்லி மாவு வேணால் கூட சேர்த்துக்கலாம்.
போட்டுக்கலாம். ஆமாம்,
இருக்கே மாவு.
ஓ இப்போ வேணாம்.
எடுத்துகிட்டு வரவா கொஞ்சம் இட்லி மாவு போட்டு நல்லா புஷ்ஷுன்னு வரும்.
ம் ம்
அரை கரண்டி,
ஆ இட் ஆ
அரை கரண்டி இட்லி மாவு. கடலை.
அப்போ தான் நல்லா புஸ்ஸுன்னு வரும்.
கிண்டலாமாவா?
ஆ கிண்டு. இப்போ பஜ்ஜி போட வேண்டியதுதான். இப்போ கலக்கி ரெடி ஆயிடுச்சு மாவு. இப்போ நம்ம பஜ்ஜி போட போகிறோம். ம் இப்போ வாழைக்காவை நம்ம இப்போ சீவி வச்சுருக்கோம். இதை தான் டிப் பண்ணி போட போகிறோம். இந்த கத்திரிக்காவும் இருக்குது, இதையும் சீவோம்.
அம்மா அம்மா முடிச்சுட்டேன். அம்மா முடிச்சுட்டேன். ஃபுல்லாக முடிச்சுட்டேன்.
இதோ பஜ்ஜி ஸ்டார்ட் பண்ணிட்டோம் உனக்கு. இதோ போட்டாச்சு
அம்மா ஃபுல்லாக முடிச்சுட்டேன்.
ம் ஓகே.
ஃபுல்லாக முடிச்சிட்டேன்.
வாழைக்காய் பஜ்ஜி.
எல்லா பஜ்ஜியும் திருப்பியாச்சு. வெந்துருச்சா?
சீலஸ்மி
இருடா.
சீல.
இன்னும் வேகலை.
கலர்.
இன்னும் நல்லா ரெட்டாக நமக்கு ஃபுட் கலர் போட்டால் வரும். ஃபுட் கலர் போடல. இதோ இப்போ இது இதே நல்லா தான் இருக்குது.
ஆமாம்.
கலர் நல்லா தான் வந்திருக்கு. இதோ
ம்.
எடுத்தாச்சு.
பன்னீர்.
எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது பஜ்ஜி, சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
ம் சூப்பர்.
உப்பாக்குங்க,
எப்படி இருக்குது?
உப்பாக்கும்.
சரி, பஜ்ஜி எடுத்தாச்சு. கத்திரிக்காய் பஜ்ஜி. இந்த வரி கத்திரிக்காய் வாங்கி ரவுண்டாக கட் பண்ணி நாங்கள் கத்திரிக்காய் பஜ்ஜி போடுறோம். கத்திரிக்காய் வேக ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். திருப்பிட்டோம், எடுத்துடலாம். கற்பூரவள்ளி இல்லை ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. அதை முக்கி இதை பஜ்ஜி போடலாம். இது குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப சாதாரணமாக கொடுத்தா சாப்பிடாதுங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. பாருங்கள், இந்த இந்த கற்பூரவள்ளி பஜ்ஜி வெந்துருச்சு பாருங்கள், எப்படி புஷ்ஷுன்னு வந்திருக்குன்னு.
இனிமேட்டு தான் போட்டு தரேன், வெயிட் பண்ணு.
கத்திரிக்காய் பஜ்ஜி.
நீங்கள் இட்லி மாவு கலந்தாதான் இப்படி வரும். இப்போ ஆனியன் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. உண்மையிலே இந்த பஜ்ஜி மாவை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். மூணு பங்கு அரிசி மா மூணு பங்கு கடலை மாவு, ஒரு பங்கு அரிசி மாவு. நீங்கள் கொஞ்சம் ஆப்ப சோடா வேணா போட்டுட்டு இட்லி மாவு அது வேண்டான்னா இட்லி மாவு கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லா வரும். இட்லி மாவு இல்லைனாலும் இந்த அரு இந்த மாவுக்கு நல்லா வரும் இந்த பஜ்ஜி. ஆனியன் பஜ்ஜி வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ம்
யாரும் ஆகாது.
கலரும் வந்துடுச்சு. கலரே நாங்கள் போடல, எப்படி வந்திருக்கு பாருங்கள். மொறு மொறுன்னு மெத்துன்னு வந்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். ஆ சூப்பராக இருக்குது. கற்பூரவள்ளி, வாழைக்காய், வெங்காய் கற்பூரவள்ளி, வாழைக்காய், வெங்காயம், கத்திரிக்காய் எல்லா பஜ்ஜியும் நாங்கள் போட்டிருக்கோம். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்காய் சட்னி பஜ்ஜிக்கு.